பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டு மணிவண்ணா மணிவண்ணாவுல் செவ்வெடி செவ்வி திருகாப்பு ஓம் நமோ நாராயணா ஓம் நமோ நாராயணா ஓம் நமோ நாராயணா ஸ்ரீமதி ராமானுஜாய் நமக ஸ்ரீமதி ராமானுஜாய் நம ஸ்ரீமதி ராமானுஜாய் நமக ஓம் கவுடாழ்வாள் நமோஸ் ஓம் கவுடாழ்வாள் நமோஸ் ஓம் கௌடாழ்வா நமோஸ் ஓம் சுதர்சனாய் வித்மகே மா ஜவாலாய்த்தி மிக தன்ன சக்கர நாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் வார ராசி பலன்கள் புள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப்போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க சிம்ம ராசி காலபுருஷனுக்கு ஐந்தாவது ராசி மகம் பூரம் உத்தரம் முதல் பாதம் உள்ளடக்கியது சிம்ம ராசியினுடைய அதிபதி கடந்த மூன்று மாதமாக பிரச்சனையில் இருந்தது சிம்ம ராசி அன்பர்களுக்கு பாருங்கள் சனி பகவான் கும்பத்தில் இருந்தார் ராகுவின் பிடியில் இருந்தார் சூரியன் அதுக்கப்புறம் மேஷத்துக்கு வந்து உச்சமடைஞ்சாலும் சனி பார்வையில் இருந்தார் ஸோ கடந்த மூணு மாத காலமாக பல பிரச்சனைகளை பல தொந்தரவுகளை அனுபவித்து வந்தீர்கள் இந்த சிம்ம ராசி என்பர்கள் ஆனால் இந்த வாரம் ச சூரியன் எங்கே வந்துட்டார் உங்களுக்கு பத்தாம் இடத்தில் இருக்கார் குருவோடு இணைஞ்சிருக்கார் அப்போது இந்த வார கிரகங்கள் இந்த சிம்ம ராசிக்கு அற்புதமான பலன்களை தருமா சுமாரான பலன்களை வழங்குமா என்று சொன்னால் பல அற்புதங்களை தரப்போகிறது அற்புதமான பலன்களை வாரி வழங்கப் போகிறது என்று சொல்லலாம் உங்களை பொறுத்தவரையிலையும் இப்போ ராசி ராசிநாதன் குருவோடு இணைஞ்சு பத்தில் இருக்கிறது உங்களுடைய சிந்தனைகள் செயல்கள் எண்ணங்கள் எல்லாம் தொழிலை பற்றியும் உத்தியோகத்தை பற்றியும் தெளிவான சிந்தனை செயல்கள் எண்ணங்கள் இருந்தாலும் அதில் ஈடுபட்டு நீங்கள் நல்ல சம்பாத்தியம் பண்ணக்கூடிய உங்கள் திறமையை வெளிக்கொணரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கிறது என்று சொன்னாலும் ராசியை சனி பகவான் பார்ப்பது சரியல்ல ராசியை சனி பார்த்தா சில நேரம் மந்தித்து மாதிரி ஆகிடுவீங்க டென்ஷனாக இருப்பீங்க அந்த கௌரவ குறைச்சல் ஒரு சிலருக்கு ஏற்படலாம் தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படலாம் வேலையிலையோ தொழிலையோ சில பின்னடைவுகள் சந்திக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கலாம் எச்சரிக்கையோடு இருங்கள் ஆனபோதிலும் பத்தாம் இடத்தில் இருக்கும் குரு பகவான் உங்களுக்கு ரெண்டாம் இடத்தை பார்ப்பதால் சூப்பர் பல வரவு என்பது அதிகரிக்கும் இதனால் வரைக்கும் அங்கே கேது இருந்து உங்களுக்கு பிரச்சனைகளை தந்தார் குடும்பத்தில் சண்டை சச்சரிவு பிரச்சனை பிரிவினை அப்படி இருந்தது கணவன் மனைவியிடையே பிரச்சனை இருந்தது இப்போ பாருங்கள் அதே கேது அங்கே தான் இருக்கார் ஆனாலும் உங்களுக்கு குரு பார்க்க கோடி நன்மை அப்போ குரு பார்க்க அப்படின்னா ரெண்டாம் இடத்து குரு பார்க்குறார் பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேரக்கூடிய ஒரு நிலை கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக இருந்துச்சு இருக்குது பண வரவு அதிகரிக்கும் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவார்கள் வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு சென்று விட்டு வர முடியும் மற்றபடி உங்களை பொறுத்தவரையும் ரெண்டாம் இடம் குடும்ப மேன்மை பொருளாதார மேன்மை என்பது இந்த வாரத்திலிருந்து ரொம்ப சிறப்பா இருக்கு அப்படின்னு சொல்லலாம் மூணுக்கும் பத்துக்கும் ஆதிபத்தியம் உடையவர் பத்தாம் இடத்தில் இருப்பது மிக மிக சிறப்பு குருவோடு இருப்பது அதைவிட சிறப்பு ராசிநாதனோடு இணைந்திருப்பதும் இன்னும் சிறப்பு அப்போ பார்க்கும்பொழுது உங்களுக்கு இளைய சகோதரர்களால் ஆதரவு உண்டு பிபிஓ சாஃப்ட்வேர் ஹார்ட்வேர் தபாத் கொரியர் சர்வீஸ் விளையாட்டு வீரர்கள் வீராங்கனைகள் நடனக் கலைஞர்கள் ஸ்டண்ட் கலைஞர்கள் பின்னணி பாடகர்கள் இசையமைப்பாளர்கள் இசை வல்லுநர்கள் சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர் நடிகைகள் டெக்னீஷியன்கள் எடிட்டர்கள் கேமராமேன்கள் புகைப்படக் கலைஞர்கள் அத்துணை வேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டப்போகிறது உங்களை பொறுத்தவரை எடுக்கின்ற எந்த ஒரு சிறிய முயற்சியாக இருந்தாலும் இமாலய வெற்றி பெறும் ஒரு சிலருக்கு குறுகிய தூர பயணமும் ஏற்படும் அதனால் அனுகூலங்கள் உண்டு நீண்ட தூர பிரயாணத்திற்கான அடித்தளமும் இடுவேன் நாலாம் இடத்தை சனி பார்த்து கொண்டிருந்தார் இது நாள் வரைக்கும் இப்போவும் சனி பார்த்துக்கிட்டு இருக்கார் நாலாம் இடத்தை சனி பார்த்தால் தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு உங்களுக்கும் சுக கெட்டு போய் மருத்துவமனைக்கு போனீங்க உடம்பு கெட்டு போய் பிள்ளைகளுடைய கல்வி வந்து சரியாக ஈடுபாடு இல்லாமல் இருந்தது அதே வண்டி வாகனங்கள் செலவு வச்சது இப்படி பலவாரான தொண்ணூறு இன்னல்களை அனுபவித்து வந்தீர்கள் ஆனால் இப்பொழுதும் சனி பார்க்கிறார் இருந்த போதிலும் குரு பார்க்க கோடி நன்மை அப்போது சனியும் பா பார்க்குறார் நாலாம் இடத்தை குருவும் பார்க்குறார் அப்போது பாசிட்டிவான ரிசல்ட் பாசிட்டிவான பலன்கள் அப்போ குரு பார்க்க கோடி நன்மைன்னு அதான் பெரியவங்க சொன்னாங்க இவங்களை பொறுத்தவரையோ தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு இருந்தது இல்லையா அதெல்லாம் ச தேக ஆரோக்கியம் சரியாகி க சந்தோஷமாக எழுந்து நடமாட தோங்குவார்கள் வண்டி வாகனங்கள் செலவு வச்சு இப்போ வண்டி வாகனங்கள் அதனால் ஆதாயம் கிடைக்கும் அதை வச்சு பழுப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு சவாரி கழித்து நல்ல சம்பாத்தியம் கிடைக்கும் பிள்ளைகள் நல்லா படித்து தேர்ச்சி பெறக்கூடிய ஒரு அமைப்பு எந்த கோர்ஸில் சேரணுமோ சேர்த்து விடுங்க மற்றபடி சொத்து பத்துக்கள் விற்பது வாங்குவது தொடர்பில் இருக்கும் அன்பர்களுக்கு நல்லதே நடக்கும் நீங்கள் ஸோ ஏதாவது வண்டி வாகனங்கள் பழசு வச்சுட்டு புதுசு வாங்கலாம் இல்லை புதுசே வாங்கலாம் இல்லை சொத்து பத்து புதுசாக வாங்கக்கூடிய ஒரு அமைப்பும் இருக்கிறது அப்படின்னு சொல்கிறோம் அஞ்சாம் இடத்து அதிபதி உங்களுக்கு பாருங்கள் பத்தாம் இடத்தில் இருக்கிறார் ஒரு திரிகோணாதிபதி ஒரு கேந்திரத்தில் இருப்பது குலதெய்வத்தினுடைய பிளெஸ்ஸிங் கண்டிப்பாக உண்டு மற்றபடி ஆறாம் இடத்தை குரு பார்க்குறார் எதிரிகள் ஓடி ஒளிவார்கள் கடன் சுமை படிப்படியாக குறையும் கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும் சொந்த தொழில் செய்யக்கூடிய நண்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள் வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு நல்ல தகவல் வரும் கண்டிப்பாக வெளிநாடு போவீங்க ஏழு சனி இருக்கு கொஞ்சம் கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு வரும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க நண்பர்கள் சொன்னால் புரிஞ்சுப்பாங்க நன்றி சொல்லி புரிய வைங்க கூட்டு தொழில் செய்கிற இடத்துல சில சலசலப்புகள் ஏற்படும் விட்டு கொடுத்து போனீங்கன்னா எந்த குறையும் இல்லை எட்டில ராகி இதை மாற்றவே முடியாது இந்த மற்றவங்களுக்கு நான் பஞ்சாயத்து பண்ணுறேன் அவங்களுக்கு நல்லது பண்ணுறேன்னு போய் வம்பில் மாட்டிக்காதீங்க போலீஸ் ஸ்டேஷன் கார்ட்டு வம்பு வழக்குன்னு டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது உங்கள் பணத்தை செலவு செய்கிறது விரயம் எல்லாமே நடக்கும் அதனால் அசிங்கம் அவமானங்களும் ஏற்படும் எச்சரிக்கையோடு இருந்து கொள்ளுங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க எட்டாம் இடத்துல ராகு இருக்கிறது அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லதல்ல விழிப்புணர்ச்சி தேவை மற்றபடி பத்தாம் இடத்துல கிரகங்கள் இருப்பது பதவி உயர்வு ஊதிய உயர்வு தனியார் துறையில் இருந்தாலும் சரி அரசு தொழில் இல்லை வேலைக்காக முயற்சி பண்ணுற இளைஞர்கள் முயற்சி பண்ணுங்கள் எந்த தொழிலில் முயற்சி பண்ணீங்களோ அதில் வேலை வாய்ப்பு கிடைக்கும் இல்லை சொந்த தொழில் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தொழில் துவங்கலாம் உங்களை பொறுத்தவரையிலையும் சிறப்பாக தொழில் செல்லக்கூடிய ஒரு நிலை ஏற்கனவே தொழில் பண்ணுறவங்களுக்கு ரெட்டிப்பு வருமான வரும் ஏன்னா ராசிநாதனும் பத்தில் குருவும் பத்தில் இருக்கார் அப்போ தொழில் சிறப்பாக தானே போவோம் உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட் வியாபார இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு போகிறது இப்படி பல சந்தோஷங்களை பல அற்புதங்களை பார்க்க போகிறீங்க சலுகைகளை பார்க்க போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம் மற்றபடி உங்களுக்கு உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா கலைத்துறையில் இருப்பவர்கள் சின்ன திரையாகட்டும் பெரிய திரையாகட்டும் கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு ஒரு பொக்கிஷமான காலம் நாள் வரைக்கும் ரொம்ப கஷ்டப்பட்டீங்க இப்போ கதவுகள் திறக்கப்பட்டு உங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கப் போகிறது நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போறீங்க புகழ் அந்தஸ்து பெற போகிறீங்க ஏற்கனவே ஒரு படம் ஒரு சீரியல் பண்ணிகிட்டு இருந்தவங்க பிஸியாக இருந்தவங்களும் இன்னும் பிஸி ஷெட்யூல் இன்னும் ஒரு சில படங்கள் கமிட்மெண்ட் ஆகி நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க அரசு கருவூலம் த இன்சூரன்ஸு மற்றபடி வங்கிகளில் பணிபுரிபவர்கள் துணி கடை மற்றபடி நகைக்கடை உரிமையாளர்கள் அதில் பணியாற்றுபவர்கள் அத்துணைவர்களுக்கும் அற்புதமான ஒரு காலகட்டமாக இது விளங்க போகிறது உங்களை பொறுத்தவரையிலேயே நீங்கள் துர்கையை வழிபாடு செய்யுங்கள் ஈஸ்வரனை போற்றுங்கள் வாழ்க்கை வளமோடும் நலமோடும் இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு யோகமான ஒரு வாரம்